ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Preetha veetu samayal. இன்னைக்கு நம்ம கிச்சன்லங்க நம்ம வீட்டில் அட்டகாசம் செஞ்சுட்டு வரக்கூடிய பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி, பெருச்சாளி இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி ஈஸியாக துரத்தலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் பார்க்க போறோங்க. ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் அடுத்தடுத்து என்னென்ன டிப்ஸ் சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்க, நான் 3 நாப்தலின் பால்ஸ் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து பூச்சிரண்டா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை வந்து நியூஸ் பேப்பர்ல இது போல வச்சு நம்ம இது போல மாட்டி நம்ம இதை பவுடர் ஆக்க போறோங்க. இந்த பவுடர் வச்சுதாங்க இன்னைக்கு எல்லா டிப்ஸுமே சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப நம்ம ஒரு கல்லு வச்சு இடிக்கல்ல வச்சு நம்ம இந்த பூச்சுரண்டியை தட்டி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்ப இதை எடுத்து வச்சிடலாங்க. இப்ப நான் ஒரு பாரு நான் இதுக்குள்ள 2 டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேங்க. இந்த டிஷ்யூ பேப்பர்ல நம்ம பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, பூச்சுரண்டை பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம 2 டிஷ்யூ பேப்பர்லயுமே நம்ம பூச்சுரண்டை பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப இந்த பவுடர் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்ப நம்ம இது எதுக்காக யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நம்ம பூச்சுரண்டை பவுடர் சேர்த்தியாச்சுங்க. இப்ப இந்த டிஷ்யூ பேப்பரை வந்துங்க நாலா மடக்கிக்கோங்க. இப்ப நாலா மடக்கி நம்ம இதை வந்து நம்ம பேண்ட் இருக்கு இல்லையா, தலைக்கு போடுற பேண்டா இருக்கட்டும், இல்ல நம்ம ஹோட்டல் கடையில நமக்கு வந்து பேண்ட் போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பொட்டலம் கட்டி தருவாங்கல்ல, அந்த பேண்டை வந்து தூக்கி போடாம இது போல நீங்க பயன்படுத்திக்கலாங்க. இது போல நீங்க வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல அறவை தொல்லை, கரப்பாம்பூச்சி, எலி, பெரிச்சாலி எந்த ஒரு தொல்லையுமே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, அடுத்த டிஷ்யூ பேப்பரை மடக்கி எடுத்துக்கலாங்க. இப்ப இந்த 2 டிஷ்யூ பேப்பரை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்த போறோம். அது என்னன்னு பாக்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ற ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு தெரியும். பாருங்க, நம்ம பீரோவுல நம்ம துணி மடிச்சு வச்சிருக்கிற இடத்துல வந்து வாசனையா இருக்கிறதுக்கும் அதே சமயம் நம்ம பீரோவுல வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை இல்லாம இருக்கிறதுக்கும் கண்டிப்பா நீங்க இது போல நீங்க வச்சு பாருங்க. உங்க பீரோவுல வந்து எலி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை எந்த ஒரு தொல்லையுமே இருக்காதுங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல எல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. இப்ப வந்து நான் பீரோவுல நான் ஒரு 2-3 இடத்துல வந்து இந்த பொட்டலத்தை வந்து வைக்க போறேங்க. இது போல நீங்க வச்சு விட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த வாசனையா பீரோவை வந்து திறக்கிறப்பெல்லாம் நமக்கு வாசனையா இருக்குங்க. அதே சமயம் கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்காதுங்க. இப்ப பாருங்க, அடுத்தது வந்து எங்கெங்க உங்களுக்கு கரப்பாம்பூச்சி தொல்லை, பூச்சி தொல்லை, பல்லி, பெருச்சாளி இந்த தொல்லை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வச்சு விடுங்க. இப்ப அடுத்த டிப் பார்க்கலாங்க. அதுக்கு நான் பேப்பர் கப் ஒன்று எடுத்திருக்கேங்க. அதுல நம்ம சாப்பாடு கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப நம்ம சாப்பாடு ஆட் பண்ணியாச்சுங்க. இது கூட வந்து நான் வேஸ்டா தூக்கி போடுற மாத்திரையை வந்து எக்ஸ்பைரியான மாத்திரையை வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்ப மாத்திரையை ஆட் பண்ணியாச்சுங்க. இப்ப இது கூட வந்து நம்ம பூச்சுருண்டா பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆட் பண்ணிட்டு இது கூட வந்து நம்ம பிரெட் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. பிரெட் இல்லைன்னா உங்க வீட்டுல பிஸ்கட் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம வீட்டுல எந்த இடத்துல எலி தொல்லை பெருச்சாளி தொல்லை அதிகமா இருக்கோ அந்த இடத்துல நீங்க வச்சு விட்டீங்க அப்படின்னா இதை வந்து சாப்பிட்டு அந்த எலி பெருச்சாளி வந்து செத்து போயிடும். இது வச்சிருக்கிற இடத்துல வந்து மறுபடியும் எலி பெருச்சாளி தொல்லை இருக்கவே இருக்காது. கண்டிப்பா இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்தது இன்னொரு டிப் பார்க்கலாங்க. அதுக்கு நான் அழுகி போன தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த தக்காளியில நம்ம பொடி பண்ணி வச்ச பூச்சுருண்டை பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நீங்க செஞ்சுட்டு வரனால கண்டிப்பா இதோட வாசத்துக்கு வந்து உங்க வீட்டுல எலி பெருச்சாளி தொல்லை இருக்கவே இருக்காது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பைரியான மாத்திரை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க ஏதோ ஒரு யூஸ் பண்ற மாத்திரையோ ஒண்ணு வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிறேங்க. அதை வந்து நம்ம கொஞ்சமா இது மேல தூவி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மாத்திரையை தூவி விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம பிரெட் எடுத்துருக்காங்க. உங்க வீட்டுல பிரெட் இல்லைன்னா நீங்க பிஸ்கட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பிஸ்கட்டோ பொடி பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம எங்கெங்க வைக்க போறோம் அப்படின்னு பாக்கலாங்க. இந்த டிப்ஸ் வந்துங்க நீங்க எந்த இடத்துல வந்து உங்களுக்கு எலி தொல்லை பெருச்சாளி தொல்லை அதிகமா இருக்கோ அந்த இடத்துல நீங்க இது போல நீங்க வச்சு விட்டீங்க அப்படின்னா இந்த தக்காளி வந்து அந்த எலி பெருச்சாளி சாப்பிடும் போது அந்த இடத்துல எலி பெருச்சாளி வந்து செத்து கிடக்கும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல வந்து திரும்ப எலி பெருச்சாளிங்கிறது வரவே வராது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்ஸும் கூட. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வரலும் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரலும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோல சொன்ன எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கிச்சன்லங்க நம்ம வீட்டுல அட்டகாசம் செஞ்சுட்டு வரக்கூடிய பல்லி, கரப்பான்பூச்சி, எலி இவற்றுக்கெல்லாம் வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி ஈஸியா துரத்தலாம் அப்படிங்கிற டிப் தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் அடுத்தடுத்து என்ன டிப்ஸ் சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கிறது பொருள் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல முகத்துல பூசக்கூடிய பவுடர் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. யூஸ் பண்ணாத பிளாஸ்டிக் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸ்ல நீங்க எந்த பவுடர் எடுத்திருக்கீங்களோ அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா போட்டுக்கோங்க. இந்த பவுடர் இப்போ போட்டாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம மெயினான ஒரு பொருள் ஆட் பண்ண போறோம். அது என்னன்னா சுடு தண்ணி தாங்க. நல்லா சூடான தண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பவுடரும் இந்த தண்ணியும் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பவுடரும் தண்ணியும் கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இது கூட நம்ம தூள் உப்பு தாங்க ஆட் பண்ண போறோம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பவுடரு, அந்த தண்ணி, அப்புறம் உப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த கரைசலை நம்ம எதுக்கு பயன்படுத்த போறோம்னு சொல்றேன். அதுக்கு நான் இது போல ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஜூஸ் பாட்டில் 10 ரூபா பாட்டில் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அந்த பாட்டில்ல நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த கரைசலை ஊத்திக்கலாங்க. ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி 10 ரூபா பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாட்டில்லங்க நம்ம கரைச்சி வச்ச கரைசலை நம்ம முழுமையா ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணி அலசி விட்டு நல்லா ஊத்துங்க. இப்போ நம்ம ஸ்ப்ரே பாட்டில்ல ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை கேப் போட்டு மூடிக்கலாம். அதுல நம்ம கலந்து வச்ச கரைசலை ஊத்துனதுக்கு அப்புறம் நம்ம இது போல மூடி போட்டுட்டு பாட்டிலங்க நம்ம சின்ன சின்னதா ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ அவ்வளவுதாங்க. பாருங்க, ஹோல்ஸ் போட்டு எடுத்தாச்சு. இந்த ஸ்ப்ரே பாட்டில் நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றேங்க.
நம்ம கிச்சன்லங்க நைட்டு நேரத்துல பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாவே இருக்குங்க. அதுக்கு நம்ம இது போல நம்ம அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அடுப்போட வளையங்கள் இருக்கு இல்லையாங்க, அதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம இது போல ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து வச்சிருக்க அந்த தண்ணியை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்க ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நீங்க தொடச்சி விட்டுட்டு நீங்க போய் படுத்து தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா பல்லி கரப்பாம்பூச்சி நம்ம அடுப்பு மேல ஏறவே ஏறாது. சம்டைம்ஸ் நம்ம சமைச்சதுக்கு அப்புறம் நைட்டு வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம போய் தூங்கணும் அப்படின்னா காலையில வந்து பார்த்தோம்னா பல்லி வந்து எச்சம் போய் வச்சிருக்கோங்க. அதை பாக்குறப்ப நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். அதை பாக்குறப்பெல்லாம் நமக்கு ரொம்பவே எரிச்சலா இருக்குங்க. அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில்ல நீங்க இந்த லிக்விடை பயன்படுத்தி நீங்க ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டு போய் படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க அடுப்பு மேல பல்லி எலி கரப்பாம்பூச்சி எதுவுமே ஏறாதுங்க. இது வந்து இந்த அடுப்புக்கு மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணும் அப்படின்னு இல்லைங்க. இந்த லிக்விடை நம்ம கிச்சன்ல ஃபுல்லாவே ஸ்ப்ரே பண்ணி வச்சோம் அப்படின்னா இதோட வாசத்துக்கு வந்து நமக்கு பல்லி எறும்பு கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. கண்டிப்பா இந்த ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க. இப்ப பாருங்க அடுப்பு எந்த அளவுக்கு கிளீனா இருக்கு அப்படின்னு. கண்டிப்பா உங்க வீட்டுல இந்த ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி. அடுத்த டிப்புக்கு நம்ம கிச்சன்ல கவுண்டர் டாப்ல ஒரு மாதிரி நம்ம நான்வெஜ் எல்லாம் சமைச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல்லாம் அதிகமா வருங்க. அதை தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பா இந்த லிக்விடை நீங்க பயன்படுத்தி நீங்க கவுண்டர் டாப் அப்புறம் அடுப்பு எல்லாமே கிளீன் பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா கவுண்டர் டாப் வந்து வாசனையாவும் இருக்கும். அதே சமயம் இந்த வாசனைக்கு வந்து பல்லி கரப்பாம்பூச்சி எலி தொந்தரவு இருக்கவே இருக்காது. நம்ம ஈஸியா வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சு பல்லி கரப்பாம்பூச்சி எறும்புக்கெல்லாம் இவற்றுக்கு நிரந்தர தீர்வு வந்து கொண்டு வரலாம். இது போல நம்ம கவுண்டர் டாப்ல ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு எலி பல்லி கரப்பாம்பூச்சி இருக்கவே இருக்காது. இது வந்து நம்ம அடுப்புக்கு பக்கத்துல இருக்க எல்லா இடத்துலயுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி விட்டு படுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் நம்ம காலையில எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு இதுவுமே இருக்காதுங்க. நம்ம பல்லி வந்து தொந்தரவு இருக்கவே இருக்காது. கண்டிப்பா எந்த ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்பு. இந்த லிக்விடை நீங்களும் வீட்டுல பயன்படுத்திட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டெய்லியுமே இந்த மாதிரி ப்ராசஸ் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுப்பு மட்டும் க்ளீன் பண்றது இல்ல, இந்த லிக்விடை வச்சு நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் பக்கத்துல இருக்க எல்லா இடத்துலயுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டு தூங்கணும் அப்படின்னு எலி பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது. இப்போ இந்த லிக்விடை வச்சு நம்ம ஜன்னல் பகுதியை வச்சு நம்ம இது போல ஸ்ப்ரே பண்ணி விட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா ஜன்னல்லையும் பல்லி தொந்தரவெல்லாம் இருக்கவே இருக்காது. ஜன்னல்ல தாங்க பல்லி அடிக்கடி நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துலயும் இது போல ஸ்ப்ரே பண்ணி விட்டு தூங்குங்க. இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இது போல ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்க தூங்குனீங்க அப்படின்னா பல்லி தொந்தரவு இருக்கவே இருக்காது. டெய்லியுமே இந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு தூங்குங்க. இதுக்கப்புறம் நம்ம மளிகை சாமான் வச்சிருக்கிற இடத்துல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி விட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா இந்த வாசத்துக்கு வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் அந்த செல்ஃப் இருக்கு இல்லையா, மளிகை சாமான் வச்சிருக்கிற இடத்துல எலி பல்லி கரப்பாம்பூச்சி நடமாட்டம் இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.